வணக்கம் நண்பர்களே. ஐயோ, என்னுடைய மொத்த வீடு இடிஞ்சு தண்ணியில் விழுது, ஆற்றுல விழுது, அது மொத்தமும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பமே ஒரு பதறக்கூடிய ஒரு காட்சியை சோசியல் மீடியாவில் நம்ம எல்லாருமே பார்த்தோம். இந்த வீடு பாண்டிச்சேரியில் கட்டப்பட்டு கிரகப்பிரவேசத்துக்கு தயாராகிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் போகிற அந்த ஆற்றுல தூர்வாரும் போது அங்கே மண் கூடுதலாக எடுத்ததுனால அந்த கட்டிடம் சரிஞ்சு விழுந்ததாக அந்த சோசியல் மீடியாக்களில் அந்த பதிவுகளை நம்ம பார்த்தோம். ஸோ ஏதோ ஒரு காரணம் அந்த கட்டுமானம் வந்து மொத்தமாக சரிஞ்சு விழுந்துருச்சு. அதுக்கு யார் மேலே தப்பு, அது ஏன் நடந்தது அப்படின்ற ஆய்வெல்லாம் நமக்கு தேவையில்லை, நம்ம அதை போய் பார்க்க போகிறதில்லை. ஸோ அதை பற்றின ஆய்வு இந்த வீடியோ இல்லை. சரி, இதன் மூலமாக நாம் என்ன பாடத்தை கற்றுக்கிட்டோம், இயற்கை நமக்கு என்ன விஷயத்தை சொல்லுது, நான் ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டாக இது என்னுடைய பார்வையில் இதை நான் எப்படி பார்க்குறேன். இதில் ரெண்டு விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட நான் புதுசாக சொல்ல இருக்கேன். இந்த வீடியோ முழுக்க பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. ஓகே, ஒன்று வந்து மாநில அரசாங்கம், அதாவது தமிழ்நாடும் சரி பாண்டிச்சேரியும் சரி, ஒருத்தர் புதுசாக வீடு கட்டுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல சாயல் டெஸ்ட் அப்படின்றதும் ஜியாலஜிஸ்ட்டை வச்சுட்டு அந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கு தகுதியான இடமா அல்லது அவங்கக்கிட்ட ஒரு ஒப்பீனியன் வாங்கணும், ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வச்சுருந்தால் இந்த மாதிரியான தவறு நிகழாது. ஒருவேளை இனி வருங்காலங்களில் அந்த மாதிரி எதுவும் வருமா என்னன்றது தெரியல. இது வரைக்கும் அந்த மாதிரியான சிஸ்டம் எனக்கு தெரிஞ்சு சவுத் இந்தியாவில் இல்லை. சாயில் டெஸ்ட் வந்து அவங்கவுங்க ப்ரைவேட்டாக எடுத்து அதை வெரிஃபை பண்ணி கட்டுமான வேலைகளை பண்ணுறதை மட்டும் பார்க்க முடியுது. கவர்மெண்ட் சைடில் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இல்லை. ஸோ மற்ற நாடுகளில் வந்து யூரோப் கண்ட்ரியில் வந்து ஒரு ஜியாலஜிஸ்ட் வந்து முதல் முதல்ல அந்த இடத்த சர்வே பண்ணி ரிப்போர்ட் கொடுத்தா தான் அங்கே வீடு கட்டுறதுக்கு அடுத்த ப்ராசஸ் அங்கே நடக்கும். ஸோ அந்த மாதிரியான நாடுகள்லையும் நம்ம வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இங்கே அந்த சிஸ்டம் இல்லை. அப்படி ஒரு சிஸ்டம் வந்தால் இந்த மாதிரியான இஷ்யூவை தவிர்க்கலாம். இரண்டாவது, இந்த மாதிரி தவறு நிகழாமல் இருக்கிறதுக்கு நாம் பொதுமக்களான நாம் எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு வாஸ்து நிபுணருடைய அட்வைஸை எடுத்துக்கிடுங்க. ஒரு நல்ல இடத்த தேர்வு செய்யணும். நல்ல இடம்ன்றது எப்படி? பக்கத்தில் எந்த ஒரு நீர்நிலைகளும் இல்லாமல், மேடு பள்ளங்கள், தெருக்குத்து தெருப்பார்வை, இந்த மாதிரி எதுவுமே நேச்சுரல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு நல்ல இடத்த தேர்வு செய்யணும். இதுதான் வாஸ்து சாஸ்திரத்துலேயே முதல் ரூல். இந்த ரூலை நீங்கள் பிரேக் பண்ணிட்டீங்கன்னாவே அது அடுத்த பிரச்சனைக்கு அந்த இடம் தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அப்போ ஒரு இடம் வாங்கி நீங்கள் வீடு கட்டணும்னு நினைக்கும்போது நல்ல கன்சல்டனோட அட்வைஸை நீங்கள் எடுத்துக்கிட்டு ஜியாலஜிக்கல் ரீதியாக அந்த இடத்த சாயில் டெஸ்ட்டு, ஜியாலஜியோடைய ரிப்போர்ட்லாம் வாங்கின பிறகு ஒரு என்ஜினியர்கிட்ட கொடுத்து நீங்கள் எவ்வளோ உயரமான கட்டுமானம் கட்டுறீங்களோ அதற்குரிய ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கை ப்ராப்பராக வாங்கிட்டு கட்டுமான வேலைகளை தொடங்குங்க. ஸோ அப்போ தான் இந்த மாதிரியான நிகழ்வுகளை நம்மளால் தவிர்க்க முடியும்.